வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூர் கிழக்கு பகுதி அதிமுக சார்பாக பேரறிஞர் அண்ணா பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நல உதவி வழங்கினர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி செயலாளர் அஜாக்ஸ் எஸ் பரமசிவம் தலைமையில் திருவொற்றியூர் பெரியார் நகரில் பத்தொன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை பேரறிஞர் அண்ணாவின் நூற்றி பதினாறாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் மற்றும் பெண்களுக்கு நல உதவியாக புடவை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் மாதவரம் வி. மூர்த்தி மற்றும் தலைமை கழக பேச்சாளர் ராஜேந்திரன் கலந்து கொண்டார்கள்.
மேலும் நிகழ்ச்சியில் ஜி ரவிக்குமார், கோபால் கண்ணன், மனோகரன், டொக்கியோ மணி மற்றும் மாரி ஆகியோருடன்.
திருவொற்றியூர் கிழக்கு பகுதிக்கு உட்பட்ட எட்டாவது வட்டச் செயலாளர் ஆனந்தகுமார் ரீகன், ஒன்பதாவது வட்டச் செயலாளர் சுரேஷ்குமார் சிற்றரசு, பத்தாவது வட்டச் செயலாளர் லயன் டி எஸ் பிரகாஷ், அம்சா தோட்டம் ஏ ராஜி, பதினோராவது வட்டச் செயலாளர் ஸ்டீபன் ராஜ் சவுந்தரராஜன், பனிரெண்டாவது வட்டச் செயலாளர் எஸ் எம் அரசு முரளி, பதிமூணாவது வட்டச் செயலாளர் சாகுல் அமீது, பதினான்காவது வட்டச் செயலாளர் மதன் ஆகியோருடன் அதிமுகவினர் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் இறுதியாக பெண்களுக்கு நல உதவியாக புடவைகள் வழங்கினர். முன்னதாக நாகினி கலைக்குழுவினரின் சிறப்பு கலை நிகழ்ச்சி நடைபெற்றது.